ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பூமிக்கு அடியில் விளையும் அபூர்வ நெய்வேத்தியம் கும்பகோணம் ஆதிவராக பெருமாளை பற்றி பார்க்கலாமா வாங்க. கும்பகோணம் என்றாலே ஆன்மீக அதிசயங்களின் சங்கமம். அதில் வந்து ஒரு மிக விசேஷமான தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து, அதாவது அசுரன் இரண்யாட்சனிடம் இருந்து வந்து பூமாதேவியை வந்து மீட்டெடுத்து வந்த தலமாக இது இருக்கிறதா. பூமியை மீட்ட அந்த ஆதிமூர்த்திக்கு பூமிக்கு அடியில் விளையும் ஒரு பொருளையே வந்து பிரதானமான ஒரு நெய்வேத்தியமாக படைக்கிறார்களாம். கோரைக்கிழங்கு மாவுருண்டை விசேஷம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இரவு அர்த்தஜாம பூஜையின் போதும் ஆதிவராக பெருமாளுக்கு கோரைக்கிழங்கு மாவுருண்டை நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறதா. ஏன் இந்த நெய்வேத்தியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூமிக்கு அடியில இருந்து பூமாதேவியை மீட்டவர் என்றதால பூமிக்கு அடியில விளையும் இந்த கிழங்கு அவருக்கு பிரியமானதாக கருதப்படுகிறது.
பாய்.
நெய்ய பயன்படும், அதாவது கோரை புல்லின் அடியில வளரும் இந்த கிழங்கை வந்து பொரித்து அரிசி மாவு, சர்க்கரை மற்றது நெய் சேர்த்து இந்த உருண்டை தயார் செய்யப்படுகிறதா. பலன்கள் பார்த்தீங்கன்னா, நிலம் சம்பந்தமான சொத்து தகராறுகள் தீரவும், சொந்தமாக வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற கனவு நிறைவேறவும் இந்த ஆதிவராக பெருமாளை வணங்கி இந்த விசேஷ பிரசாதத்தை பெறுவது பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.